சாத்தனூர் டேம்லேருந்து வர தண்ணி தாங்க அந்த தண்ணி.
அதே தண்ணி தான், அதே தண்ணி தான்.
ஏற்கனவே நீங்கள் அந்த புயலில் பார்த்துருப்பீங்க, பாலம் ஒன்று அடிச்சுட்டு போனது பாருங்கள். அந்த பாலம் தான் அந்த பாலம். நம்ம தண்டராம்பட்டு அருகில் இருக்கிற அந்த பாலங்க. நீங்கள் நிறைய பேர் அந்த மிக்ஜாம் புயலில் பார்த்துருப்பீங்க, தண்ணி அதிகமாக வந்ததுன்னு சொல்லிட்டு இடிஞ்சு போன பாலம் தாங்க இது. கோடிக்கணக்காக போட்டு கட்டி பாலம் இடிஞ்சு போனது தான் மக்கள் பார்த்தாங்க. திரும்பி புதிய பாலம் கட்டுறதுக்கு பக்கத்திலே பணிகள் வந்து நடந்துகிட்ருக்குங்க. நானும் சாத்தனூர் டேம் தான் இன்றைக்கி வந்திருக்கேன். வாங்க சாத்தனூர் டேம் போயிட்டு பார்க்கலாம்.